குளியலறைக்கு கியூவில் நின்றோம். சிற்றுண்டிக்கு சிறகாய் பறந்தோம். பேருந்து எங்களின் பொறுமையை சோதித்தது. கல்லூரி நேரம் முடிய எங்களின் கலாட்டா நேரம் தொடங்க வார்டனின் வாய் வரடத் துவங்கும். மலையை முறித்த மாவீரன் போல் மல்லாந்து தூங்கும் மதிய உறக்கம். கனவில் ஒலிக்கும் ரிங்காரமாய் மாலை மணி எங்களை எழுப்பும். தூக்கத்தின் துணை கொண்டு அட்டண்டன்ஸ் கொடுத்து வருவோம். மாலை வரும் நண்பனுக்காக மனம் கனத்து காத்திருப்போம். மாலை ஸ்நாக்ஸ் செல்லும் போது வார்டனின் மந்திர வார்த்தை மாலை தெய்வ சங்கீதம்.